Thaiveedu, January 2024. பேராசிரியர் சே. யோகராசா சிறப்பு பகுதி.
ஒரு மனித நேயனுடன் பயணித்த காலங்கள். மகுடம் வி. மைக்கல் கொலின். குரல் கானா மோகனதாசன். நள்ளிரவு மெல்லிய தூறலுடன் மழையின் வருகை. குளிர்தென்றல் முகத்தில் அறைய அறைய பனிகளின் தேசம் நோக்கி விரைகிறது பேருந்து. நாளைய நூல் அறிமுக நினைவுகளோடு என் மனம். அருகில் அகத்திய முனியாய் தமிழ் பேராசிரியர் யோகராசா நித்ரா தேவியின் அணைப்பில் என் தோள் மீது அவர் தலை சாய்கிறது. இந்த கவிதை மனம் சொல்லிக் கொள்கிறது, தமிழ் என் தோள் மீது தலை சாய்கிறது. அன்று முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, இன்று தமிழுக்கு தோள் கொடுத்தான் இந்த மைக்கே. Thaiveedu பத்திரிகையின் பதிப்பாளரும் ஆசிரியருமான நண்பர் திலீப் குமார் அவர்கள் கடந்த வாரம் தொடர்பு கொண்டு அமரர் பேராசிரியர் சே. யோகராசா அவர்கள் பற்றிய ஒரு கட்டுரையை நீங்கள் தான் தர வேண்டும் என கேட்டபோது என்னுள் பல தலைப்புகள் ஓடத் தொடங்கின. சேயோ என்ற ஓர் ஆளுமையின் மறைவின் தாக்கம் இன்னும் மனதை விட்டழியாத நிலையில் தமிழ் இலக்கியத்தின் தவிர்க்கவியலாத ஒருவரை, வடக்கு, மலையகம், கிழக்கு என ஊடாடியவரை, குறித்த பிரதேசங்களில் தன் தடங்களை ஆழமாக பதித்தவரை பற்றி எழுதும் போது அதற்குரிய மிக பொருத்தமான ஒரு தலைப்பும் அமைய வேண்டுமல்லவா? கடந்த இரு வாரங்களாக சமூக ஊடகங்களில் பேராசிரியரை பற்றி பலரும் அஞ்சலி குறிப்புகளும் கட்டுரைகளும் நினைவு பகிர்வுகளுமாக எழுதி கொண்டிருக்கையில் அவரது கலை இலக்கிய சமூக பணி பற்றி பட்டியலிடப்படுகையில் புதிதாக எதை எழுதுவது? 4 வரி பாராட்டி எழுதிவிட்டு கடந்துவிடக்கூடியவரா அவர்? இப்படியான ஒரு குழப்ப நிலையில்தான் 3 தசாப்த காலமான எனக்கும் அவருக்குமான தொடர்பு பற்றி எப்போதும் புன்னகைத்த முகத்துடன் அனைவருடனும் நட்புடன் பழகும் பேராசிரியர் பற்றி, அவரது மனிதநேயம் பற்றி எழுதுவதும், இலக்கியத்திற்கும் அப்பால் தனது குடும்பத்தை நேசித்த நல்லதொரு குடும்பத் தலைவராக நான் கண்டுகொண்ட நல்லதொரு மனிதரை, அவரது மனித பண்புகளை இங்கு பதிவதே எனது நோக்கமானது. அதனால் இந்த குறிப்புக்கு நான் வைத்த தலைப்பு ஒரு மனிதநேயனுடன் பயணித்த காலங்கள். இந்த தலைப்பிற்கு அடிப்படையான ஒரு காரணமும் இருந்தது.
பலமுறை பல இடங்களுக்கு நூல் வெளியீடு மற்றும் இலக்கிய நிகழ்வுகளுக்கு நானும் பேராசிரியரும் பேருந்திலும் எனது மோட்டார் சைக்கிளிலும் சென்றிருந்தாலும் 24/10/2018 அன்று எனது பரசுராம பூமி சிறுகதை நூல் அறிமுக விழாவிற்கு நானும் பேராசிரியரும் யாழ்ப்பாணம் சென்ற பயணமே மிக தொலைதூர நீண்ட பயணமாகும். அப்பயணத்தின் போது அவர் என் தோள் மீது சாய்ந்து உறங்கியதும் அப்போது நான் எனது கைபேசியில் எழுதி உடனே எனது முகநூலில் பதிவேற்றிய கவிதையே இக்கட்டுரையின் மேலே உள்ள கவிதையாகும். 1992ஆம் ஆண்டு இறுதியில் எனது உயர்கல்விக்காக திருகோணமலையிலிருந்து கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கு வருகை தந்திருந்தேன். அப்போது தமிழ் துறையில் விரிவுரையாளராக கடமையிலிருந்தார் சியு அவர்கள். முகாமைத்துவ பீட மாணவனான எனக்கும் தமிழ் துறைக்கும் அவ்வளவு நெருக்கமில்லையாயினும் 1993 ஆரம்ப காலங்கள் வரை நான் ராக்கிங் எனப்படும் பல்கலைக்கழக பகிடிவதையை அனுபவித்த காலமாதலால் இக்காலங்களில் அவரை அதிகம் அறிய முடியவில்லை. 1993 மார்ச் மாதத்திற்கு பின்னர் மட்டக்களப்பில் நடைபெற்ற பல இலக்கிய நிகழ்வுகளில் அவரை சந்திக்கவும் உரையாடவும் முடிந்தது. எனது பாடசாலை காலங்களில் நான் வெளியிட்ட தாகம் கலை இலக்கிய இதழ் மற்றும் எனது கவிதை முயற்சிகள் தொடர்பாக சேயோ அறிந்திருந்ததாலும் அவரது தமிழ் துறைக்கு அப்பால் ஒரு மாணவன் கலை இலக்கியத்தில் ஆர்வம் கொண்டிருந்ததும் அவர் என்னுடன் நெருங்கி பழகுவதற்கு வாய்ப்பாக அமைந்தது. டிசம்பர் 17, 1949 வடமாராட்சியில் கரணவாயில் பிறந்த செல்லையா யோகராஜா தனது பட்டப்படிப்பை கொழும்பு பல்கலைக்கழகத்தில் பூர்த்தி செய்து தமிழ் சிறப்பு கலைமானி பட்டத்தை பெற்றுக்கொண்டார். அதே பல்கலைக்கழகத்தில் தத்துவமானி பட்டத்தையும் பெற்றுக்கொண்டார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பட்டப்பின் கல்வி டிப்ளோமா, முது கலைமானி, கலாநிதி பட்டங்களையும் பெற்றுக்கொண்டார். 1976 பட்டதாரி ஆசிரியர் நியமனம் பெற்று நுவரேலியா கோல்புருக் தமிழ் மகாவித்தியாலயத்தில் கடமையாற்றினார். இக்காலத்தில் அவர் மலையக சமூகத்திற்கு செய்த கல்விப்பணியை எவரும் இலகுவில் மறந்துவிட முடியாது. பல கல்வியாளர்கள் மலையகத்தில் உருவாக அவரது அர்ப்பணிப்பு மிக்க சேவையை ஆற்றி வந்தார். தொழில் நிமித்தமாக மலையகம் சென்ற அவர் மலையகத்தின் மாப்பிள்ளையாக மாறியது சுவாரஸ்யமானது. 1991ஆம் ஆண்டு கிழக்கு பல்கலைக்கழகத்தில் மொழித்துறை விரிவுரையாளராக பணியில் இணைந்து கொண்ட அவர் சிரேஷ்ட விரிவுரையாளராக தரமுயர்ந்து 2009 பேராசிரியராக உயர்வு கண்டார். இதுவரை இவர் பல நூல்களையும் தொகுப்பு நூல்களையும் வெளியிட்டுள்ளார். ஈழத்து தமிழ் நாவல் வளமும் வளர்ச்சியும், இன்றைய இலக்கியங்களில் இதிகாச பெண் பாத்திரங்கள், ஈழத்து நவீன கவிதை, புதிய உள்ளடக்கங்கள், புதிய தரவுகள், புதிய போக்குகள், ஈழத்து முச்சந்தி இலக்கியம், ஈழத்து இலக்கியமும் இதழியலும், பண்டிதமணி சி. கணபதி பிள்ளை முதலிய நூல்களை இவர் ஆக்கி அளித்துள்ளார். இதில் ஈழத்து முச்சந்தி இலக்கியம் மகுடம் பதிப்பகத்தின் 5வது வெளியீடாக வெளிவந்தது குறிப்பிடத்தக்கது. இவரது இன்றைய இலக்கியங்களில் இதிகாச பெண் பாத்திரங்கள் என்ற ஆய்வுக்கட்டுரை நூலில் எனது வரம் சிறுகதை பற்றி மிக சிலாகித்து எழுதியிருந்தார். அகலிகை அக்கதையில் எடுக்கும் முடிவு இதுவரை அகலிகை தொடர்பாக வெளிவந்த மறுவாசிப்பு கதைகளில் மிகவும் மாறுபட்டதும் துணிச்சலானதுமான முடிவு என்பது அவரது கருத்தாக இருந்தது. எமக்கு இருவருக்கும் இலக்கிய ரீதியாக அதிக பிணைப்பு வருவதற்கு இச்சிறுகதை மிக முக்கியமானது. கௌதம சித்தார்த்தனை மறுவாசிப்பு செய்து நான் எழுதிய ஞானம் என்ற சிறுகதையும் எனது பரசுராம பூமி சிறுகதையும் அவருக்கு மிகவும் பிடித்தமானவை. பேராசிரியர் சி. யோகராசா பல தொகுப்பு முயற்சிகளிலும் ஆய்வு முயற்சிகளிலும் குறிப்பாக சிறுவர் இலக்கியம் தொடர்பாகவும் பல கட்டுரைகளை எழுதியுள்ளார். எனது மகுடம் காலாண்டு இதழுக்காக தமிழ் இதழியல் வரலாற்றில் முதன்முறையாக ஒரு பேராசிரியரை இன்னும் ஒரு பேராசிரியர் நேர்கண்ட மிக நீண்ட நேர்காணல் பேராசிரியர் சி. மௌனகுரு அவர்களை பேராசிரியர் சி. யோகராசா அவர்கள் நேர்கண்டு மகுடம் கலை இலக்கிய சமூக பண்பாட்டு காலாண்டிதழில் வெளியானது. சங்ககாலம் முதல் சமகாலம் வரை என்ற தலைப்பில் வெளிவந்த இந்நேர்காணல் மகுடம் பதிப்பாக நூலாகவும் வெளிவந்தது. இது அதிக பக்கங்களை கொண்ட மிக நீண்ட நேர்காணல் மட்டுமன்றி இதில் பேராசிரியர் சி. மௌனகுரு அவர்களின் முழுமையான கலை இலக்கிய செயற்பாடுகளையும் தனது கேள்விகள் மூலம் வெளிக்கொணர்ந்திருந்தார் பேராசிரியர் சி. யோ அவர்கள். 2012 வெளிவரத் தொடங்கிய எனது மகுடம் கலை இலக்கிய சமூக பண்பாட்டு காலாண்டிதழின் ஆரம்ப இதழிலிருந்து பல காத்திரமான ஆய்வு ரீதியான கட்டுரைகளை எழுதி வந்தார் பேராசிரியர் சேயோ. அத்துடன் மகுடம் பதிப்பகம் மூலமாக வெளிவந்த எனது பரசுராம பூமி சிறுகதை தொகுப்பு, இவனை சிலுவையில் அறையுங்கள் கவிதை நூல், வீணையடி நீ எனக்கு நாவல் என 3 நூல்களுக்கும் அணிந்துரை எழுதியதோடு எமது மகுடம் பதிப்பகம் மூலமாக வெளிவந்த நூல்களில் 25க்கும் மேற்பட்ட நூல்களுக்கு பேராசிரியர் சி. யோகராசா அவர்களே அணிந்துரை எழுதியுள்ளார். பேராசிரியர் சி. யோகராசா அவர்களே ஈழத்தில் அதிக நூல்களுக்கு அணிந்துரை எழுதியவர் என்ற புகழுக்கும் உரியவர். பல இளம் எழுத்தாளர்களுக்கு தனது அணிந்துரைகள் மூலம் வெளிச்சம் பாய்ச்சியவர்.
தொடர்ச்சியான வாசிப்பும் இலக்கிய தேடலும் தேடலின் வழியான ஆய்வும் ஆய்வு ரீதியான எழுத்தாக்கமும் எவரையும் காயப்படுத்த விரும்பாத ஆக்கபூர்வமான விமர்சனமும் என தனது வாழ்வில் இடையறாது இயங்கியவர் பேராசிரியர் சே. யோகராஜா அவர்கள். பல கலாநிதிகளும் பேராசிரியர்களும் உருவாகுவதற்கு ஒரு வழிகாட்டியாகவும் இவர் பலரை வழிப்படுத்தியுள்ளார். இவைகள் எல்லாம் இலக்கிய பரப்பில் பேராசிரியருக்கு நன்மதிப்பை பெற்றுக் கொடுத்திருந்தாலும் விமர்சன ரீதியாக இவர் எழுத்துகள் தொடர்பாகவும் உதவி என்ற பெயரில் ஒன்றுக்கும் உதவாத பல கலாநிதிகளும் பேராசிரியர்களும் உருவாக காரணமாகியுள்ளதோடு கேட்பவர் எல்லோரது நூல்களுக்கும் அணிந்துரை எழுதி தனது பெயரை கெடுத்துக் கொள்கிறார், அவர்களுக்கு அடையாளம் கொடுக்கிறார் என்ற குற்றச்சாட்டுகளும் அவர் மேல் சுமத்தப்படாமல் இல்லை. இது தொடர்பாக நான் அவரோடு பேசும் போதெல்லாம் தனது நகைச்சுவை கலந்த புன்சிரிப்பு மாறாத அவரது பதில் அந்த கேள்விகளையும் கருத்துக்களையும் ஒன்றுமே இல்லாமல் மாற்றிவிடும். பேராசிரியர் யோகராசாவின் நகைச்சுவை பேச்சு வித்தியாசமானது. அது எல்லோருக்கும் உடன் இலகுவில் புரிந்துவிடாது. அதனை அசை போட்டு பார்க்கும்போதே அதில் உள்ள எள்ளலும் நக்கலும் புரியும். பேராசிரியர் சேயோ அவர்கள் தனது வாழ்நாளில் அதிக காலத்தை பயணத்தில் செலவிட்டவர். அது அவரது தொழில் ரீதியாகவும் இலக்கிய நிகழ்வுக்கான பயணமாகவும் அமைந்தாலும் தனது பயணங்கள் தோறும் வாசிப்பை நேசிப்பாக கொண்டு வாழ்வை வாசித்து முடித்தவர் அவர். கலை இலக்கிய ரீதியாக, தொழில்முறை ரீதியாக இப்படி ஒரு பக்கம் பேராசிரியருடையது என்றால் என்னை கவர்ந்த அவரது இன்னொரு பக்கத்தையும் சொல்லியாகவே வேண்டும். 1996இல் ஏற்பட்ட ஒரு விபத்தின் காரணமாக அவரது துணைவியார் தனது வாழ்நாள் முழுமைக்கும் எழுந்து நடமாட முடியாது சக்கர நாற்காலியே துணை என்று மாறிவிட்ட நிலையில் பொறுப்புமிக்க ஒரு குடும்பத் தலைவராய், நேசிப்பு மிக்க அன்பான ஒரு கணவனாய் அவரது சகல தேவைகளையும் நிறைவேற்றி அதிகாலை 4 மணிக்கு எழுந்து அன்றைய நாளுக்கான வீட்டு வேலைகள் மற்றும் சமையல் வேலைகளை செய்து தனது மகளுக்கான பணிவிடைகளையும் செய்து தனது கடமைகளையும் செவ்வனே செய்து வந்த ஒரு மனிதநேயன். தனது குடும்ப பொறுப்புகளை ஒரு தோளிலும் தனது தொழில் ரீதியான கலை இலக்கிய செயற்பாடுகள் சார்ந்த பொறுப்புகளை இன்னொரு தோளிலும் சுமந்தாலும் தேனியைப் போலவும் எறும்பைப் போலவும் எப்போதும் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருந்தவர் பேராசிரியர் சேயோ அவர்கள். எப்படி ஒரு மனிதர் தன் குடும்பத்தையும் சமூகத்தையும் நேசிக்க முடியும் என்பதற்கு ஓர் உதாரணம் அவர். வடக்கில் பிறந்து மலையகத்தில் வாழ்க்கைப்பட்டு கிழக்கை தனது வாழ்விடமாக அமைத்துக் கொண்டாலும் மூன்று மண்ணையும் நேசித்த ஒரு மனிதராக, சகல மண் சார்ந்த மக்களதும் நேசிப்புக்குரிய மனிதராக அவர் தனது வாழ்நாள் முழுதும் வாழ்ந்து முடித்துள்ளார்.
கலை இலக்கிய ரீதியில் ஒரு தகவல் களஞ்சியமாக இலக்கியம் தொடர்பாக எவருக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் அதனை நிவர்த்தி செய்யக்கூடிய ஆற்றலுடன் இருந்தவர் சேயோ அவர்கள். அவர் மட்டக்களப்பு மண்ணுக்கு ஆற்றிய சேவைக்கு அவரது மணிவிழா நாளில் அவருக்கு பணிநயப்பு விழாவெடுத்து மாபெரும் விழாமலர் ஒன்றினையும் வெளியிட்டோம். இது மட்டக்களப்பு மண் அவரை தனது மைந்தனாக ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமாகியது. 30 வருடகால அவருடனான இலக்கிய பயணம் டிசம்பர் 7, 2023 அன்றுடன் முடிவுக்கு வந்தது பேரிழப்பாகும். தமிழ் அன்னை தனது நேசிப்புக்குரிய மைந்தனை இழந்து தவிக்கின்றார். வாசிப்பைப் போலவே சகல சமூக மக்களையும் நேசித்த மனித நேயனுக்கு எமது மகுட அஞ்சலிகள்.